य विद्महे वासुदेवाय धीमहि अन्नो विष्णम् प्रयोदयायि स्वाहा ता मन्दिरान्ती वैलोचने धर्मफ सुष्ठा दुर्गादम् सर्वमहम् स्वाहा विश्वामिनास्मिन्

है

श्रीरामकः परस्पदेभक्तो आनियाय श्रियं वयोजविकृत्यो दघाति स्वाम्यन्द्राजस्वाहाणस्य विद्वानस्थो भजरागेष्ठ ங்க பிரமோ ஓம் வம் மருணா నిధిశ్వరం సహస్రణిందో అస్మాన సూలం బాధస్వ స్థిత సదాన స్వాహరా

தாய்மார்களே எல்லாம் அல்ல அன்னை மகாமாரியம்மனுடைய மகா நமது ஊர் மகாகாளியம்மன் விநாயகப்பெண்மனான் மகாமாரியம்மனான ஆலய மகாபாரமானது தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது இன்றைய தினம் இரண்டாம் காலை யாகபூரியானது காலை ஒன்பது மணி அளவிலே துவங்கப்பட்டு விசேஷ சந்தி என்று சொல்லக்கூடிய நிகழ்வானது நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து வேதிகார் மண்டபார்ச்சனை எல்லாம் நடைபெற்று ஐந்து குண்டங்களிலே பஞ்சாக்னி என்று சொல்லக்கூடிய வகையிலே நீர் நிலம் காற்று ஆகாயம் குருமி என்று சொல்லக்கூடிய வகையில பஞ்சாக்னியிலே ஐந்து பஞ்சபூதங்களையும் ஆவாகனம் செய்து ஆதிசக்தி மகாசக்தி பராசக்தி இச்சாசக்தி ஞானசக்தி கிரியாசக்தி என்று சொல்லக்கூடிய ஐந்து சக்திகளையும் பூஜை செய்து ஐந்து சக்திகள் வடிவாகவும் நீர் நிலம் காற்று வகை வடிவாகவும் அன்னை இருக்கின்றாள் என்று மந்திரங்களிலே கூறப்படுகின்றது அசர்வ வேத மந்திரங்களிலே தம் பூமிரா என்று சொல்லப்படுகின்றது ஆகையினாலே இந்த ஐந்து குண்டங்களிலும் இந்த ஐந்து சக்திகளும் நமக்கு இயல்பாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக நீர் தடையின்றி கிடைக்க வேண்டும் அக்னியினுடைய அனுகிரகமானது பரிபூர்ணமாக இருக்க வேண்டும் எல்லா வீட்டிலும் அக்னி வச்சு பூஜை பண்றாங்க பால் காய்ச்சறாங்க முதல் எதுக்காகன்னு சொன்னா அந்த செல்வமானது எந்த இடத்துல அக்னியை வந்து பூஜை பண்றாங்களோ அந்த செல்வமானது பக ஏவ பகதோ பகாசீ தங்க பகசர் வகிஜோ கவி மிஹனோ பகபுட ஏதா பவேக அக்னி எங்க பூஜை பண்ணப்படுதோ அங்க வந்து செல்வங்களா வந்து இருக்கும் அதுக்காக தான் அக்னி புது வீட்டுல அனுப்பு வச்சு முதல் பால் காய்ச்சுறாங்க அகையினால அக்னி நமக்கு இன்று அடுத்தபடியா ஜலம் ஆ போகை சந்திரதா தேவகா ஜலங்கள்ல எல்லா தேவதைகளும் இருக்காங்களா நீர் இல்லைன்னா நீர் ஒழுங்கு அமையாது என்று சொல்லுவாங்க நீர் நீர் வடிவா சீதலா மகாமாரியா இருக்காள் அதை பூஜை பண்ணாங்க அடுத்தபடியா வாயு நிபுத்தி சஜனீரம் உலகத்துக்கு வாயு ரொம்ப முக்கியமா இருக்கு இந்த வாயுடைய சக்தியானது அதிகமான ஆனாலும் கெட்டம் குறைந்தாலும் கஷ்டம் ஆகையினால இந்த வாயுடைய தன்மை குறையாம நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக வாயு பூஜை பண்ணுறாங்க குண்டத்துல ஆகாசம் நான் சொல்லக்கூடிய மந்திரங்களை நீங்கள் காதால் கேட்குறீங்கன்னு சொன்னால் எதுக்காக மைக்கு போடுறாங்க வர முடியாத உள்ள இந்த மந்திரங்களை கேட்டு மந்திரத்தினுடைய பல நால பாபங்கள்லாம் நிவர்த்தி ஆகணும் எல்லாரும் க்ஷமாயிருக்கணுங்கிறக்காகத்தான் மந்திரம் அதுக்காகத்தான் இடைவெளி தான் ஆகாசம் ஆகையினால் இந்த பஞ்சபூத சக்திகளாக ஆகாசம் வாயு அக்னி ஜலம் பூமி இந்த பூமி ஒவ்வொரு இடங்களில் இடையூறுகள் வருகின்றன நிலநடுக்கங்கள்லாம் வருகின்றன தொந்தரவுகளெல்லாம் இருக்கக்கூடாது ஆதார சக்தியாக விளங்கக்கூடிய அப்பாள் தான் ஆகையினால் அந்த பஞ்ச சக்திகளை இந்த குண்டத்தில் பூஜை பண்ணி இந்த நான்கு குண்டங்கள் இருக்கக்கூடிய ஆச்சாரிய பெருமக்கள் ஆகுதி கொடுக்குறாங்க ஒரு குண்டத்துக்கு ஒரு காலத்துக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஆகுதி சமித்து நெய் தானியங்கள் அண்ணன் இந்த நாலு நாளையும் ஆகுதி கொடுக்குறாங்க அந்த ஆகுதி சக்திகளை எல்லாம் கொண்டு பிரதான ஆச்சாரியமா ஈசான குண்டத்துல அவங்க கையில கொண்டு சமர்ப்பணம் அந்த சக்திய அந்த குண்டத்துல சேர்த்து மறுபடியும் இரண்டாம் கால யாகத்துல செய்த மந்திர சக்தியை கொண்டு அந்த கும்பத்துல சேர்த்துவாங்க அப்போ ஒவ்வொரு காலமும் பண்ணும் பொழுது அந்த கும்பத்துல சாநித்தியமானது கூடி கொண்டது அதுக்காகத்தான் அஞ்சு குண்டம் போடுறோம் ஏன் ஒரு குண்டம் போட்டா போறாதா காளிமண்ணு ஒரு குண்டம் போட்டுக்கோ அது மாதிரி போறோம் பிரதான சக்தியா இருக்கிறதுனால மினிமம் ஒரு ஐந்து குண்டங்களாவது போடணும் ஐந்து குண்டங்கள் ஒன்பது குண்ட குண்டங்கள் இருபத்தஞ்சு குண்டங்கள் முப்பத்தி மூணு குண்டங்கள் ஐம்பத்தோரு குண்டங்கள் நூத்தி எட்டு குண்டங்கள் இந்த மாதிரி விசேடமா ஆகமங்களை சொல்லிட்டேன் நான் நம்ம சக்திக்கு என்ன முடியுதோ அதை போட்டு அம்பால ஆராதனை பண்ணணும் விசேடமா ஒவ்வொருத்தர் சின்ன புற்றங்களை வச்சு பூஜை பண்ணுவாங்க சில பேர் மாலை வாங்கி போ சாப்பிடுவாங்க சில பேர் விசேடமா நிறைய புற்றங்களை சாப்பிடுவாங்க நமக்கு என்ன முடியுதோ நம்ம கிராமத்தை அனுசரிச்சு குண்டங்கள்லாம் போட்டு விசேடமா பாலசுப்ரமணிய சுவாமிகள் செங்கல்நாத சுவாமிகளுடைய தலைமையில அற்புதமா கும்பாபிடைகள் நடைபெற்று வருகின்றது இரண்டாம் கால யாக பூஜையில வேற பாராயணங்கள் இப்பொழுது நடைபெற்றது அம்பாளுக்கு விசேட மந்திரபோமங்கள் திரவியங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பூமியிலிருந்து கொடுக்கக்கூடியது மலைகள்ல இருந்து கிடைக்கக்கூடியது இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் சமுத்திரங்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய பொருள் எல்லாம் குண்டத்துல போட்டாங்க பழம் இடம் பொறிக்கா மாசிக்கா தானிக்காய் கெடுக்கா இந்த மாதிரி அதே மாதிரி ரச வகைகள் பால் தயிர் தேன் இளநீர் பன்னீர் முதலான திரவியங்கள் அன்ன வகைகள் விசேடமாக அன்னங்கள் எல்லாம் ஹோமுகத்தில் சேர்த்தாங்க அதுபோக பட்சிய வகைகள் இதெல்லாம் குண்டத்தில் சேர்த்தாங்க அப்போப்பட்ட சந்தோஷகரமாக இருக்கக்கூடிய அன்னைக்கு இரண்டாம் கால நிகழ்வு வேள்வி என்று சொல்லக்கூடிய பூர்ணாகுதி இப்படி செய்ய போகிறாங்க பூர்ணாகுதி பிடிச்ச உடனே அம்பாள் ஆனந்தமாக கலசத்தில் இருக்காவிட்டால் பிரார்த்தனை வச்சா போகிறோம் நாமெல்லாம் ஒன்று கூடி பிரார்த்தனை செய்யணும் இந்த பிரார்த்தனைக்கு அம்பாள் அனுகிரகம் பண்ணலாம் யாஸ்ரீ சுயம் பவனேஸ்வர பவனேஸ்வலக் பாபாத்மனாம் குலஜன பிரபவா தாஸ்வ பதிபாரும்னு தேவி மகாத்யம் மார்க்கண்ட புராணத்தில் சொல்லப்படுது ஆகையினால சந்தோடகரமா இருக்கக்கூடிய அன்னைக்கிட்ட நாம இப்போ பிரார்த்தனை வைக்கணும் வீட்லயே பார்த்தீங்கன்னா அப்பா கிட்ட சொல்ல மாட்டாங்க டைரக்டா கேட்க மாட்டாங்க அம்மா கிட்ட சொன்னா அப்பா கிட்ட இருந்து அந்த காரியத்தை நடத்திக்கலாம் ஆகையினால தாயார் சொன்னால் எல்லாமே கிடைக்கும் அதனாலதான் மந்திரமே அம்பால சொல்லும் போது ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹா லலிதா சனம் எடுத்தோமே தாயே உனக்கு வணங்குகிறேன்னு தான் மந்திரமே சொல்லுது வேதங்கள் பாத்தீங்கன்னா மாத பவா தாயை முதல் வணங்குன்னு தான் பண்ண சொல்லுது ரெண்டாவது என்ன கருணை உள்ளம் கொண்டவள் அவ்யாஜ ஜ கருணாமூர்த்த ஜமஹ சசன்னா முடிவுள்ள வருது இந்த நாமாவளி அவ்யா ஜெகருணாமூர்த்தி அம்பாலிட்ட பிரார்த்தனைக்கு மேல பண்ணுவாங்க இப்ப காலம்பர அம்பாளுடைய பீஜா சொரூபமா இருக்கக்கூடிய மூல மந்திரூபமா இருக்கக்கூடிய மந்திரங்கள்னால திரிசதி அர்ச்சனை குங்குமார்ச்சனை ரெண்டு பக்கம் காளியம்மனுக்கும் மகாமாரிக்கும் நடந்தது விசேட அர்ச்சனை பூஜைகள் எல்லாம் நடந்தது விசேட மந்திரங்கள்லான நடந்தது இப்பொழுது இரண்டாம் கால நிறைவு வேள் மகா நடைபெற்று உபச்சார வழிபாடுகள் செய்யப்பட்டு எல்லா மக்களுக்கும் பிரசாதம் வழங்க இருக்கின்றார்கள் வேத பாகங்கள் நான்கு வேதங்கள் ரிக்வேதம் எதிர்வேதம் சாமவேதம் அசர்வண வேதம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்கள் சிவாகம பாராயணம் அதனைத் தொடர்ந்து திருமுறை பாராயணம் அபிராமி அந்தாதி சொல்லப்பட்டு அம்பாளுக்கு மகாதீபாராதனை செய்து எல்லா மக்களுக்கும் பிரசாதம் வழங்க இருக்கின்றார்கள் அமைதியாக தரிசனம் பண்ணி மாலை யான் பெற்ற இன்பம் பெருகை மேகும் சுமீர் தன்னை சார்ந்தவர்கள் தன் குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லாத்தையும் அழைச்சிட்டு வரணும் நம்ம மட்டும் இல்லை எல்லாரும் அம்பாவுடைய அனுகூலத்தை பெறணும் முதல் காலம் முடிஞ்சு போச்சு ரெண்டாம் காலத்துக்கு முடிஞ்சு போச்சு மூன்றாம் காலம் முடிஞ்சது நாலாம் காலம் உள்ள அம்பாள் போயிடுவான் தருணாமூர்த்தி தருணாலயத்துல இருந்த யாகசால பூஜையை நீங்க மறுபடியும் பார்க்கணும்னா இன்னும் பன்னிரெண்டு வருஷம் அம்பாள் திருவிழா எப்போதும் அப்போதான் பார்க்க முடியும் அம்பா அப்படின்னா அடுத்த பன்னெண்டு பண்ண முடியுமா முடியாதோ தெரியாது அம்பாள் எப்படி அனுகிரகம் இருக்காலோ அதனுடைய அனுகிரகத்தின் சாரமாக அடுத்த முறை நான்கு கால பகுதியை பார்க்கும் பொழுது ரொம்ப இதாகிடும் ஆகையினால இந்த காலங்களில் நாம கலந்து அம்பாளுடைய அனுகிரகத்தை எல்லாரும் பண்ணணும்னு பிரார்த்திச்சிருந்து அம்பாள் சீதலா மகாமாரியினுடைய அருள்னால எப்பவும் சீதளமா இருக்கணும் பூமி நல்ல மழை மாறி பாக்கியங்களை கொடுக்கணும் மாராசுரன் ஒரு அசுரன் இருந்தா அந்த அசுரன்னால மலையாளம் தடைப்பட்டது பூமிக்கு மழை கிடைக்காம ரொம்ப சிரமப்பட்டது அந்த அசுரனை போட்டு வந்த முடியும் அம்பாளுடைய காலடியில் பரங்க உள்ள மாரிவன் கீழே ஒரு அசுரன் இருக்கும் மாராசு வெவதேன மகாமாரி இது தீயத்தைன்னு சொல்லுவாங்க அதனால் மாராசுரோட வதம் பண்ணி மகாமாரிகிற நாமத்தோட அம்பாள் எழுந்தவி இருக்கா இங்கே காளிமனம் கூட இருக்கா எந்த இடத்துல காளி இருக்காலோ அந்த இடத்துல எந்த விதமான பயங்கள் ஏற்பாடாக பயப் பிரணாசினி அப்படின்னு சொல்லுவாங்க அம்பாடி பார்த்தீங்கன்னா துர்கே ஸ்முதா ஹரசிதி வசேடந்தோ பிரசை ஸ்முதா பண்டிபதிதாசி தாரித்ய துக்க பயகா இனிக்கா த்ரதன்யா சர்வோ பக ரக ரித்தா துர்கேன்னு நினச்சாவே வருவான் இந்த துர்காவுடைய சுரூபம் காளி அதை கும்பிட்டாவே போதும் எந்த பயங்கள் வராது எந்த கஷ்டங்களும் வராது தாரித்ரம் வராது உன்ன சொன்னா பொறுமேம்மா அப்படின்னு சொல்லுது மாத்திரம் தேவி மகாக்குத்தர சொல்லப்படுது அதையினால அம்பாவுடைய சுரூபமாக விளங்கக்கூடிய பராசக்திக்கு இப்பொழுது சீதலா மகாமாரியம்மனுக்கு ரெண்டாம் கால பூர்ணாகுரி தொடர்ந்து மகாதீபர்கள் பிரசாதம் வழங்கிருக்கிறார்கள் அங்காங்க பத்தகுடிகள்லாம் எழுந்து நின்று பூர்ணாகுரியில் பங்கு பெறணுமா கேட்டு போய்

बसता है बसता है राजा राजा परगोदन पद में निकलता है अरे तो निकलता है जब निकलता है अरे तो निकलता है आते उकरे वाला गगन निकल आवाहे सरकार जय అలిం ింసిమంతనwelిం Trustee ం tamaా సకంం కచక వతథదాా అలాడిం ఒింం మాకాసు కాningsసు తమిం దిని ం దిలా దిఎాదే paso Chief

Pero ¡Cara, cara, cara,